தூத்துக்குடி மாநகர பகுதியில் உப்பள தொழிலாளர்களிடம் திமுக அரசு மழைக்கால நிவாரணம் வழங்கியது உள்ளிட்ட சாதனைகளை எடுத்துக் கூறி கனிமொழி கருணாநிதி எம்பிக்கு ஆதரவாக மேயர் ஜெகன் பெரியசாமி தீவிர வாக்கு சேகரிப்பு. தூத்துக்குடி பாராளுமன்ற தொகுதியில் இரண்டாவது முறையாக திமுக துணை பொதுச் செயலாளர் கனிமொழி போட்டியிடுகின்றார். அவருக்கு ஆதரவு திரட்டும் வகையில் திமுக பொதுக்குழு உறுப்பினரும் தூத்துக்குடி மாநகராட்சி மேயருமான ஜெகன் பெரியசாமி தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றார். அந்த வகையில் இன்று தூத்துக்குடி ராஜபாண்டி நகர், பெரியசாமி நகர் உள்ளிட்ட பகுதிகளில் உப்பளங்களில் உப்பள பாத்திகளில் தயார் செய்த பெண் தொழிலாளர்கள் மற்றும் உப்பு வாரும் பணியில் ஈடுபட்டு கொண்டிருந்த உப்பள தொழிலாளர்களிடம் திமுக அரசு உப்பள தொழிலாளர்களுக்கு மழைக்கால நிவாரணமாக ரூபாய் 5000 வழங்கியது மற்றும் நல வாரியங்கள் மூலம் உட்பள தொழிலாளர்களுக்கு வழங்கி வரும் சலுகைகள் ஆகியவற்றை எடுத்துக்கூறி திமுகவிற்கு தொடர்ந்து ஆதரவு அளிக்க வேண்டும் என சாதனைகளை விளக்கி மற்றும் தேர்தல் வாக்குறுதி துண்டு பிரசுரங்களை வழங்கி தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார்.
பாருங்க, பத்திரிகையாளர்கள் எல்லாம் வெளியே தெரியும்ல.
ஈஸ்வர மருமகன் இருக்கார்ல, ஈஸ்வர மருமகன்.
ஆமா. ஆமா.
அங்க இங்க தெருல தான் இருக்காங்க. மாப்பிள்ளைலாம் அங்க ஒன்றா
அங்க இருக்காங்கல்ல. இருக்கட்டும், எல்லாம் உதவி ஓட்டு போட சொல்லுங்க. உங்களுக்கு இங்க நிறைய சம்பளமா, நாலு சம்பளமா? அதே சம்பளம் தானா? எவ்வளோ நேரம் வேலை பார்க்கணும்?
மேலும் முத்தையாபுரம் பகுதியில் வியாபாரிகளிடமும் பொதுமக்களிடமும் திமுக வேட்பாளர் கனிமொழிக்கு ஆதரவாக உதயசூரியன் சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். அப்பொழுது பேருந்துக்காக காத்திருந்த பெண் தொழிலாளர்களிடம் தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் தாங்கள் வேலைக்கு சென்று வருவதற்காக மகளிர்களுக்கு கட்டணம் இல்லாத பேருந்து, மாதந்தோறும் மகளிர் உரிமைத் தொகை 1000 உள்ளிட்ட அரசின் திட்டங்களை விளக்கி கூறினார். இதைத் தொடர்ந்து ஸ்பிக் தொழிற்சாலையில் பணிபுரியும் தொழிலாளர்களிடம் திமுகவுக்கு ஆதரவாக வாக்கு சேகரிப்பில் மேயர் ஜெகன் பெரியசாமி ஈடுபட்டார். அவருடன் திமுக பொதுக்குழு உறுப்பினர் CS ராஜா, மாமன்ற உறுப்பினர் முத்துவேல், முன்னாள் மாமன்ற உறுப்பினர் ரவீந்திரன், திமுக இளைஞரணி முத்துத்துரை உள்ளிட்ட ஏராளமான திமுகவினர் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.